நாம் இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான இறால் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் பேன் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துடலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இறாலை சேர்த்துடலாம். இறாலை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக புதினாவும் மல்லி இலையும் சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 8 நிமிஷத்துக்கு இறாலை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 8 நிமிஷம் இறால் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து இறாலோட நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான இறால் சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.